வணக்கம். Oru Seithi Pala Konangal நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்கிறோம். இந்த நிகழ்ச்சி நம்முடன் பேசுவதற்காக பூல நண்பர்கள் அமைப்பைச் சேர்ந்த வழக்கறிஞர் திரு வெற்றிச்செல்வன் இணைந்திருக்கிறார். சார் வணக்கம்.
வணக்கம்.
நிலக்கரியினுடைய பயன்பாடு இந்தியா முழுவதும் தொடர்ச்சியாக பார்க்குறோம். ஒவ்வொரு காலகட்டங்கள்லையும் வந்து நிலக்கரியினுடைய தேவை அதிகமாயிட்டே போகும்போது சில இடங்களில் நிலக்கரி கிடைக்கல, மின்சார உற்பத்தி தடைபடுது அப்படின்லாம் பார்க்க முடியுது. இப்போ நிலக்கரியிலிருந்து இந்தியா வெளியேறக்கூடிய ஒரு விஷயத்தை நோக்கி பலரும் எழுத தொடங்குறாங்க. அப்படி வெளியேறதுக்கான வாய்ப்புகள் இருக்கா? நிலக்கரியினுடைய பயன்பாடு எப்போ தொடங்குது இந்தியாவில்?
இல்லை, நிலக்கரியிலிருந்து வெளியேறுவதற்கான வாய்ப்பு இருக்குதா இல்லையாங்கிறத விட அதனுடைய தேவை இருக்குதா இல்லையா அப்படிங்கிறதா இன்று உலகளவில் வந்து நமக்கு மிகப்பெரிய ஒரு சவாலாக இருக்கு இல்லையா?
ஆமாம்.
உயிரினங்களுடைய இருத்தலுக்கான கேள்வியே இன்றைக்கி எனக்கு வந்திருக்கு. அது காரணம் வந்து காலநிலை மாற்றம். ஸோ குளோபல் வார்மிங் நம்ம கேள்விப்பட்டிருக்கோம் இல்லைங்களா? ஸோ இன்றைக்கி பூமி சூடாகி கொண்டிருக்கிறது. இப்படி பூமி சூடாகுவதை தடுக்க வேண்டும் என்றால் செயற்கையாக வெளியேறக்கூடிய அந்த கார்பன் எமிஷன்ஸை, CO2 எமிஷன்ஸை கட்டுப்படுத்தணும். அதை நீங்கள் கட்டுப்படுத்தணும் அப்படின்னா நிலக்கரி மற்றும் பெட்ரோலியம், அதாவது புதை வடிவ பொருட்கள் இருக்கு இல்லைங்களா, இந்த ஃபாசில் ஃபியூயல்ஸ்னு சொல்லுவாங்க, அது கோலாக இருந்தாலும் சரி பெட்ரோலியமாக, இந்த இரண்டு எனர்ஜியிலேருந்து நம்ம வெளியேற வேண்டிய தேவை இருக்குது.
பூமியிலிருந்து எடுக்கப்படக்கூடிய நிலக்கரியாக.
நிலக்கரியாக இருக்கட்டும் பெட்ரோல், ஸோ இந்த மண்ணுக்கீழ இருக்கக்கூடிய, ஸோ இதிலிருந்து வெளியேறணும் அப்படிங்கிறது இன்றைக்கி உலகளவில் இருக்கக்கூடிய அறிவியல் ரீதியாக இருக்கக்கூடிய முன்னெடுப்பு.
ம்
காலநிலை மாற்றம் தொடர்பாக சர்வதேச ஒப்பந்தம் இதுதான் சொல்லுது. இந்தியா அதை வந்து கையெழுத்திட்டு இருக்கு.
ம்
ஸோ நம்ம நெசசரியாக அதை வந்து செஞ்சு தான் ஆகணும். நீங்கள் கேட்ட மாதிரி நிலக்கரியினோட பயன்பாட்டு அப்படிங்கிறது ஆங்கிலேயர் காலகட்டத்திலேருந்தே ஆரம்பிக்கப்பட்ட ஒரு விஷயம் தான். அது பெட்ரோலாக இருந்தாலும் சரி நிலக்கரி, அவங்க தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு கண்டுபிடிக்கிறாங்க.
ம்
சொல்லப்போனால் இண்டஸ்ட்ரியல் ரெவல்யூஷன் ஆரம்பித்ததுமே ஆங்கிலேயர்கள் தான். ஸோ அந்த பிரிட்டிஷர்ஸினுடைய காலனி ஆதிக்கம் காலகட்டத்தில் இந்தியாவில் நிலக்கரியும் மற்றும் பெட்ரோலும் சார்ந்திருக்கக்கூடிய பயன்பாடு வர ஆரம்பிச்சு. இன்னைக்கு அடுத்த எக்கனாமிக்ஸ் நோக்கி போகணும் அப்படிங்கிறத உலகளவில் இருக்கக்கூடிய முக்கியமான முன்னெடுப்பாக இருக்குது.
ம்
ஸோ அந்த முன்னெடுப்பில் இந்தியாவும் நாங்களும் செயல்படுத்துவோம் அப்படிங்கிறத நம்ம கிளைமேட் டாக்ஸில் நம்ம உறுதி சொல்லியிருக்கோம். பாரிஸ் அக்ரிமெண்ட் நம்ம சைன் பண்ணியிருக்கோம். அதன்படி 2070ஆம் ஆண்டுக்குள்ளாக நிலக்கரியினுடைய பயன்பாட்டை முற்றிலுமாக தவிர்ப்பது அப்படிங்கிற ஒரு எல்லை வச்சுருக்கோம்.
ம்
ஸோ அது நெட் கார்பன் ஜீரோ அப்படின்னு இருக்கும். ஸோ அதை நோக்கி நகர வேண்டிய ஒரு தேவை அப்படிங்கிறது இந்தியாவுக்கு இருக்குது. நாம் சர்வதேச அளவில் ஒத்துக்கொண்டிருக்கக்கூடிய விஷயம். ஸோ அந்த டிரான்சிஷன் நம்ம நிச்சயம் செஞ்சு தான் ஆகணும்.
ஓகே. இப்போ வந்து மின்சார தயாரிப்பில் வந்து எப்போ நிலக்கரியை வந்து நம்ம உள்ளே கொண்டு வரோம்? ஆங்கிலேயர் காலகட்டங்களில் கொண்டு வரப்பட்டுருதா, இல்லை இந்திய அரசாங்கம் அது 1947க்கு அப்புறம் தான் இந்த விஷயங்களை கொண்டு வராங்களா? அப்போ
இல்லை, ஆங்கிலேயர் காலகட்டத்தில் நிலக்கரியினுடைய பயன்பாடு வர ஆரம்பிச்சது. அதற்கு சுதந்திர இந்தியாவுக்கு பின்பாக அதனோட விரிவாக்கம் நடந்து கொண்டே இருக்குது.
ம்
இப்போ நம்ம நெய்வேலி பார்க்குறோம் இல்லைங்களா, இங்கே இருக்கக்கூடிய லிக்னைட்டாக இருக்கட்டும், முக்கியமாக நம்ம நிலக்கரி அதிகமாக கிடைக்கக்கூடிய மாநிலங்களாக ஒரிசா, ஜார்க்கண்ட், சத்தீஸ்கர் இந்த இடங்களுக்கு, இந்த பிராந்தியங்களில் வந்து அங்கே நிலக்கரி நாம் அதிகமாக வெட்டி எடுக்கிறோம்.
ம்
நம்ம இங்கே நெய்வேலியில் கிடைக்கிறது அந்த அளவுக்கு ஸ்டாண்டர்ட் கிடையாது.
ஓகே.
அதனால் நிலக்கரி இறக்குமதி செய்கிறோம். ஸோ இந்தியாவிலுடைய இருக்கக்கூடிய மின்சார உற்பத்தியில் 70%, கிட்டத்தட்ட 74% மின்சார உற்பத்தி அதனால நிலக்கரி சார்ந்தான் இருக்குது.
ஓகே.
ஸோ நம்மளுடைய என்டையர் கண்ட்ரியினுடைய எனர்ஜி ப்ரொடக்ஷன் அப்படிங்கிறது 75% வந்து நமக்கு கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா நிலக்கரி சார்ந்து தான் இருக்குது.
ம்
ஸோ அதனுடைய பயன்பாடு அப்போத்துல நமக்கு இருக்கக்கூடிய ஒரு விஷயமாக தான் இருக்குது.
அதை நோக்கி தொடர்ச்சியாக நகர்த்திட்டே வரோமா? அதாவது ஒரு 30% இருந்திருக்கும். அப்போ அடுத்தடுத்த கட்டமாக வந்து நிலக்கரி இருந்தால்தான் மின்சாரம் அப்படின்னு நோக்கி நகர்ந்ததுக்கான காரணம் என்னவா இருக்குது?
திட்டமிடல் அப்படி தான் இருந்துச்சா, இல்லை மற்ற நாடுகளை பார்த்து இதுக்குள்ளே நம்ம போனோமா? அப்போ
இல்லை, இரண்டு விஷயம் நமக்கு லாஜிக்கலாக என்ன பண்ண முடியும்? இப்போ வந்து நிலக்கரி தவிர்த்து அடுத்து வேறு மின்சார உற்பத்தி அப்படி ஆரம்ப கட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா நிலக்கரி மட்டும்தான் மின்சார உற்பத்திக்கு பயன்படுது.
ம்
ஸோ அதான் ஃபஸ்ட்டு வந்து. அதற்கு பின்பாக தான் உங்களுக்கு ஹைட்ரோ அண்ட் நியூக்ளியர் வருது.
ம்
ஸோ நியூக்ளியர் எனர்ஜியிலேருந்து நமக்கு இன்றைக்கி இந்தியா லெவலில் வந்து பார்த்திங்கன்னா இன்ஸ்டால் கெப்பாசிட்டி வந்து கிட்டத்தட்ட ஒரு 5% அளவுக்கு இருந்தாலும் கூட அதில் ப்ரொடக்ஷன் வர்றது பார்த்திங்கன்னா 2% தான் வருது நமக்கு. ஸோ நியூக்ளியர்லேருந்து நமக்கு அதிகமான மின்சாரம் கிடைப்பதில்லை, தடைப்படுது.
அது அப்பப்போ தடைபட்டுருது, சீரான இது கிடையாது,
அதனால் அது சீரானதும் கிடையாது. அதே நேரத்தில் ஹைட்ரோ எலக்ட்ரிசிட்டி இருக்குது. ஹைட்ரோ எலக்ட்ரிசிட்டியை வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் எல்லா இடத்துலையும் கொண்டு வர முடியாது.
ஓகே
எங்கே அதிகமான தண்ணீர் இருக்குதோ, எங்கே அதிகமான டேம்ஸ் நீங்கள் கட்ட முடியுமோ அங்கே மட்டும் தான் செய்ய முடியும். ஸோ இமயமலையிலெல்லாம் நிறைய குட்டி குட்டியான நிறைய ஹைட்ரோ திட்டங்கள் நம்ம வந்து கொண்டு வந்திருக்கோம். ஆனால் அதுவுமே இமயமலையினுடைய பாதிப்புக்கு உள்ளாக்குது.
ஓகே.
அதனோட நிலப்பரப்பில் மிகப்பெரிய பாதிப்பு உள்ளாகுது. இப்போ ஜார்க்கண்டாக சாரி இது உத்தரகாண்டாக இருக்கட்டும், ஹிமாச்சல் ஆகட்டும், அந்த இடத்துல நிறைய நிலநடுக்கங்கள் வருவதற்கு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி குட்டி குட்டியான இருக்கக்கூடிய டேம்ஸ் ஒரு காரணம்னு சொல்கிறாங்க.
க்ளவுட் பிரஸ்ட்டும் அதிகமாக இருக்குது. ம்
ஆமாம். ஸோ இயற்கை பேரர்கள் அதிகமாக இருக்குது. அப்போ அந்த பகுதியில் உங்களுக்கு ஹைட்ரோ எலக்ட்ரிசிட்டி அப்படிங்கிறது ரொம்ப சேலஞ்சிங்கான விஷயமா இருக்குது.
ம்
ஸோ அப்போ இதை தவிர்த்து இருக்கக்கூடியது பார்த்தீங்கன்னா ரினியூவல் எனர்ஜி தான். ரினியூவல் இப்போ ஹைட்ரோவும் நம்ம ரினியூவல் சொல்கிறோம். ஆனால் மிக பிரம்மாண்டமான டேம்ஸ் கட்டாமல் குட்டி குட்டியான டேம்ஸ் கட்டி நீங்கள் வந்து செய்யலாம்.
ம்
விண்ட் எனர்ஜி இருக்குது, அப்புறம் சோலார் எனர்ஜி இருக்குது. இதுதான் இப்போதைக்கு மின்சார உற்பத்தியில். அப்போ இந்த இடத்துல இன்ஸ்டால் கெப்பாசிட்டியில் இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 40% வந்து நமக்கு ரினியூவல் எனர்ஜி வந்துருச்சு அப்படின்னு ஒன்றிய அரசாங்கம் சொல்கிறாங்க.
ம்
ஆனால் இன்ஸ்டால் கெப்பாசிட்டியில் வந்திருந்தாலும் கூட உண்மையிலே ப்ரொடக்ஷன் பொறுத்த வரைக்கும் 70% நம்ம இன்னும் இதை சார்ந்திருக்கு. மின்சார தேவை இன்னும் அதிகமாகி கொண்டு இருக்குது. இன்னும் வட இந்தியாவில் வந்து பார்த்திங்கன்னா போதுமான அளவுக்கு எலக்ட்ரிசிட்டி கொண்டு போய் சேர்க்கலை.
சேர்க்கல. ம்
வீட்டுக்கு ஒரு பல்பு கூட எரியாத குடும்பங்கள் இன்னும் அதிகமாக இருக்குது. அப்போ மின்சார தேவை, மின்சாரம் என்பது அடிப்படை உரிமையாக இருக்கின்ற போது மின்சாரத்தை கொண்டு போய் சேர்க்க வேண்டிய ஒரு சேவை இருக்குது. அப்போ ஒரு பக்கத்தில் மக்களுக்கு நீங்கள் மின்சாரம் கொடுக்கணும், இன்னொரு பக்கத்தில் அது பார்த்திங்கன்னா அது க்ளீன் எனர்ஜியாக இருக்கணும். இப்போ இந்த இரண்டு விதமான சவால்கள் அப்படிங்கிறது இப்போ ஒன்றிய அரசாங்கத்துக்கு இருக்குது.
நீங்கள் குறிப்பிட்ட மாதிரி 70% கோல்கள் அடிப்படையில் தான், அதாவது நிலக்கரி அடிப்படையில் தான் எலக்ட்ரிசிட்டி வந்து உற்பத்தி செய்யப்படுது. அப்போது எத்தனை பேர் இதன் மூலமாக வந்து பயன் பெறுறாங்க? அதிலிருந்து வெளியே வந்தால் எத்தனை பேருக்கு வந்து அந்த வேலைவாய்ப்பெல்லாம் சுருங்குறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது?
பயன்பாடு பொறுத்த வரைக்கும் நம்ம சொன்னால் இப்போ 70% 75% மின்சாரம் நம்ம வந்து உற்பத்தி செய்கிறோம் அப்படின்னா நம்ம எல்லாமே கன்சியூமர்ஸ் தான்.
ம்
அப்போ நாம் கன்சியூம் பண்ணக்கூடிய எலக்ட்ரிசிட்டியில் 75% வந்துட்டு உங்களுக்கு தெர்மல்லேருந்து தான் வருது. ஸோ கன்சியூம் பண்ணும்போது அந்த ஆஸ்பெக்ட். நேரடியாக வேலைவாய்ப்பு பொறுத்த வரைக்கும் இதில் வந்து கிட்டத்தட்ட வந்து 13 மில்லியன்ஸ் பீப்புள் வந்து சொல்கிறாங்க. 13 மில்லியன் மக்கள் வந்து நேரடியாக சார்ந்திருக்கு. ஏன்னா நான் குறிப்பிட்டது போல் அந்த 3 மாநிலங்கள் இருக்குல்ல, ஜார்க்கண்ட், ஒரிசா, அந்த சத்தீஸ்கர், இந்த மாநிலத்துக்கான ரெவன்யூவும் அவங்க நிலக்கரி சார்ந்தா இருக்குது.
ம் ஆமாம். ம்
அப்போ மிகப்பெரிய ஒரு சவால் இப்போ அங்கே தான்.
ஓகே.
இப்போ நீங்கள் ரினியூவபிள் எனர்ஜியில் சேம் கைண்ட் ஆஃப் இதே மக்கள் அங்கே வேலை செய்ய முடியுமான்னு கேட்ட முடியாது. அப்போ அவர்களை எப்படி நம்ம மாற்ற போகிறோம்?
ம்
அப்போ இந்த அன்ஆர்கனைஸ் செக்டர்ஸ் இருக்கக்கூடிய இவ்வளோ பெரிய மக்களை நீங்கள் அடுத்த இன்னொரு பகுதிக்கு மாற்ற வேண்டிய ஒரு தேவை இருக்குது.
ம்
இந்த டிரான்சிஷனுக்கு கிட்டத்தட்ட $1 ட்ரில்லியன் வந்து செலவாகும்னு சொல்கிறாங்க.
ஓகே.
ஸோ அந்த அளவுக்கு பெரிய அளவுக்கான ஒரு நிதி ஒதுக்கீடு நமக்கு உருவாக்க வேண்டிய ஒரு தேவை அப்படிங்கிறதுமே அதில் அது மிகப்பெரிய ஒரு சவாலும் கூட.
13 மில்லியன்லேருந்து இப்போ வந்து மீண்டும் இந்த ரினியூவபிள் எனர்ஜி நோக்கி வராங்கன்னா வேலைவாய்ப்பு எந்த அளவுக்கு குறையும்? அதுக்கு மாற்று வேலைவாய்ப்பு கொடுக்கறதுக்கு அரசுக்கிட்ட திட்டம் இருக்கா?
ரினியூவபிள் எனர்ஜியை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா 3 மில்லியன் அளவுக்கான மக்களுக்கான வேலைவாய்ப்பு கொடுக்க முடியும்னு சொல்கிறாங்க. ஆனால் மாற்று திட்டம் பொறுத்த வரைக்கும் அரசிடம் இப்போ திட்டம் இருக்கான்னு கிடைக்கல. இந்த டிரான்சிஷனுக்கான ரோட் மேப்பே நம்மகிட்ட கிடையாது.
ம்
இப்போ என்ன சொல்கிறாங்கன்னு வந்து பார்த்தீங்கன்னா, இந்தியா பாரிஸ் அக்ரிமெண்ட் குறித்தான 2021ஆம் ஆண்டு அந்த கிளாஸ்கோ மாநாட்டில் வந்துட்டு பேச்சுவார்த்தை நடத்துகின்ற போது கோல்லேருந்து வெளியேறணும், ஃபேஸ் அவுட் அப்படிங்கிற வார்த்தையை வந்து உலக நாடுகள் வந்து வச்சாங்க, முன் வச்சாங்க.
ம் ம்
ஆனால் இந்தியா அதுக்கு வந்து ஃபேஸ் டவுன் அப்படிங்கிற வார்த்தையை தான் பயன்படுச்சு. உடனடியாக எங்களால் வெளியேற முடியாது.
ஓகே.
2070ஆம் ஆண்டு வரைக்கும் நாங்கள் நிச்சயமாக நிலக்கரியை வந்து பயன்படுத்துவோம். நம்ம கோல் மினிஸ்டருடைய வாக்குமூலமும் அதுதான். அவர் என்ன சொல்கிறாருன்னு பார்த்தீங்கன்னா, நாங்கள் நிலக்கரி வந்து அவ்வளோ சீக்கிரம் வெளியேற மாட்டோம், நிலக்கரியோட பயன்பாட்டை அதிகரித்துக்கிட்டே தான் போவோம், இன்னொரு பக்கம் ரினியூவபிள் எனர்ஜி செய்வோங்கிறாங்க.
அதான்.
இப்போ இது இரண்டு விதமான சவால்களை உருவாக்குது.
ம்
ஒன்று, சுற்றுச்சூழல் சார்ந்திருக்கக்கூடிய பிரச்சனை அதிகரிக்கும்.
ஓகே.
இரண்டாவது, காலநிலை மாற்றம் சார்ந்திருக்கக்கூடிய பிரச்சனை. அப்போ இன்னைக்கு உலக அளவில் நீங்கள் எமிஷன்ஸை குறைக்கணும் அப்படின்னா ஒரு பக்கத்தில் நீங்கள் ரினியூவபிள் எனர்ஜியை வந்து அதிகரித்து கொண்டு இன்னொரு பக்கத்தில் நிலக்கரியோட பயன்பாட்டை அதிகரிப்பது என்பது எந்த விதமான பயனும் நமக்கு தராது.
ம் ஓகே.
ஸோ நிலக்கரியினோட பயன்பாட்டை நிச்சயமாக குறைக்கத்தான் வேண்டும். உலக அளவில் நாம் சஸ்டைன் ஆகணும்னா அதுக்கு ஒரே ஆப்ஷன் அதுதான். அதே நேரத்தில் உள்ளூர் மக்களுக்கான பாதிப்பை எப்படி நம்ம ஈடு செய்வது, அவர்களுக்கு வேலைவாய்ப்பு எப்படி உருவாக்குவது? அப்போ இந்த இடத்துல கிளைமேட்டிக் ஜஸ்டிஸ் அப்படிங்கிற அந்த ஆங்கிள் பேச வேண்டியது இருக்குது. அப்போ சுற்றுச்சூழல் நீதி, காலநிலை நீதி அப்படிங்கிறத பேச வேண்டியது. அப்போ உலக நாடுகள் தான் இது காரணம். இண்டஸ்ட்ரியல் ரெவல்யூஷன் அவர்களிடமிருந்து நமக்கு தேவையான கிளைமேட்டிக் ஃபண்டை நீங்கள் வாங்கணும், டெக்னாலஜி டிரான்ஸ்ஃபர் வேணும் வாங்கணும்.
ம் ஓகே.
இது காலநிலை மாற்றம் சார்ந்திருக்கக்கூடிய ஒப்பந்தத்தில் இருக்கக்கூடிய, அப்போ நீங்கள் இன்டர்நேஷனல் லெவலில் செய்ய வேண்டிய விஷயம். உள்ளூர் மக்களுக்கு இந்த டிரான்சிஷனுக்கான ரோட் மேப் உருவாக்கணும். அப்போ இந்த மூன்று மாநிலத்துக்கு பிரத்யேகமாக கருத்தில் கொண்டு இந்த மக்களுக்கு வேறு எந்த வகையில் நாம் வேலைவாய்ப்பு உருவாக்கி கொடுப்பது என்பதற்கான பிரத்யேக திட்டங்கள் கொண்டு வரணும்.
ம்
இப்போ ஒரு ஸ்பெஷல் ஸ்கீம்ஸ் கொண்டு வரலாம்.
இப்போ புதுப்பிக்கத்தக்க எனர்ஜிஸ் மூலமாக எலக்ட்ரிசிட்டி பெறதுக்கோ இல்லை மற்ற வேலைவாய்ப்புகள் பெறதுக்கோ அரசு ஏதாவது ஒரு ஒரு தொலைநோக்கு திட்டம் வச்சுருக்கா? அதை நோக்கி நகர்த்துறதுக்கு மக்கள்கிட்ட விழிப்புணர்வை கொண்டு வராங்களா?
இல்லை வச்சிருக்காங்க, ஸ்கீம்ஸ் வச்சிருக்காங்க. என்ன அதில் வந்து பிரச்சனை இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, இது ரெண்டுமே இன்டர்மிங்கிள்டாக இருக்கல. ரினியூபிள் எனர்ஜி அப்படிங்கிற ஒரு தனியாக இருக்குது. விண்ட் எனர்ஜிக்கான இவ்வளவு, அதாவது என்ன எனர்ஜி கன்சர்வேஷன் ஆக்ட்னு ஒரு சட்டம் கொண்டு வந்தாங்க.
சோலாருக்கு இவ்வளோ இது.
ஆமாம், சோலார் ஸ்கீம்ஸ்க்கு வச்சுருக்காங்க. சோலார் பம்ப்ஸை பயன்படுத்துவதற்கான விவசாயிகளுக்கு வந்துட்டு சப்சிடிஸ் வந்து கொடுக்குறாங்க. மக்கள் வந்து நீங்கள் சோலார் ரூஃப் டாப் வந்து பயன்படுத்துறீங்கன்னா அதுக்கு வந்து சப்சிடிஸ் வந்து கொடுக்குறாங்க. இந்த மாதிரி ஸ்கீம்ஸ் இருக்குது.
ம்
பிரதம மந்திரியோட திட்டத்தின் கீழாக இருக்கக்கூடிய நிறைய ஸ்கீம்ஸ் அப்படிங்கிறது இருக்குது.
ஓகே.
அதெல்லாம் பயன்பாட்டு நபர்கள் அல்லது விவசாயிகள் இவர்கள் சார்ந்தா இருக்கிறவங்களே வேலைவாய்ப்பு சார்ந்து அது இல்லை. பொருளாதாரத்தினுடைய இடத்துலேருந்து அது வந்து கொண்டு வரப்படவில்லை. நம்ம பொருளாதாரத்தில் எப்படி கொண்டு வர போகிறோம் அப்படிங்கிற வகையிலுமே இல்லை. எனர்ஜி கன்சர்வேஷன் ஆக்ட் படி பார்த்தீங்கன்னா 30% வந்து நீங்கள் renewable எனர்ஜி தான் வாங்கி ஆகணும். ஒவ்வொரு கம்பெனியும் சொல்கிறாங்க.
ம்
இந்த இதை மேண்டேட் பண்ணுறாங்க. எந்த ஒரு இண்டஸ்ட்ரியாக இருந்தாலும் 30% அவங்க வந்து ரினியூபிள் தான் உற்பத்தி செய்யணும், அதில் தான் பயன்படுத்தணும் அப்படிங்கிற மேண்டேட் இருக்குது.
ம்
ஆனால் இப்போ வேலை வாய்ப்பிலும் சரி பொருளாதாரத்திலும் சரி இதை பற்றி எப்படி மாற்றம் செய்வது, நிலக்கரியினோட பயன்பாட்டை எப்படி குறைப்பது, இந்த திட்டம் இருக்குதான்னு கேட்டிங்கன்னா அது கிடையாது.
ஓகே. இப்போ இன்னும் நீங்கள் முன்னாடி குறிப்பிட்ட அந்த ஒரு விஷயங்கள் தான் கிளைமேட் ரிலேட்டடான விஷயங்கள்ன்றது நம்ம மீண்டும் அடுத்த கட்டத்தை நோக்கி நகர்றதுக்கு மற்ற நாடுகளிலிருந்து ஃபண்டு வாங்கணுங்கிறீங்க. இப்போ அந்த குறிப்பிட்ட நாடுகளே வந்து இந்த ரினியூவபிள் எனர்ஜி நோக்கி நகர்றாங்களா? அவங்களுடைய அந்த டிரான்சிஷன் எப்படி இருக்கு அப்போ?
அது இன்னும் ரொம்ப கொடுமையான விஷயம் தான். ட்ரம்ப்பை வந்து பதவி ஏற்றோன்னே அவர் என்ன சொல்லிட்டாரு, பாரிஸ் அக்ரிமெண்ட்டில் அங்கே வெளியேறண்டாங்க.
ம்.
இப்போ பைடன் வந்து வெளியே போகும்போது அதான் சொல்லிட்டு போனார், இவ்வளோ காலகட்டம் நாம் வந்து க்ரீன் டீல் ஒன்று உருவாக்கியிருக்கோம், அமெரிக்காவை இதை நோக்கி நகர.
ம்.
அப்போ அமெரிக்காவை வந்து ஃபாசில் ஃபியூல்லேருந்து வெளியேற்றுவதற்கும் நிலக்கரியினோட பயன்பாட்டிலேருந்து வெளியேறி அவங்க கிரிட்டிக்கல் மினரல்ஸ் அடுத்ததுக்கு போனாங்க.
ஓகே. ம். ம்.
அதுதான் பைடனுடைய அரசினுடைய ஒரு நோக்கமாக இருந்து அவர்கள் காலநிலை மாற்றம் தொடர்பாக அந்த முன்னெடுப்புகளை செய்தார்கள்.
ம்.
ஆனால் ட்ரம்ப் அவர்கள் அதிபராக பொறுப்பேற்றவுடனே இல்லை, நாங்கள் பாரிஸ் அக்ரிமெண்ட் ஒத்துக்க மாட்டோம், அதுலேருந்து நாங்கள் வெளியேறோம்னு சொல்லிட்டு மீண்டும் ட்ரில் பேபி ட்ரில்லுங்கிறார்.
ம்.
அதோட அர்த்தம் என்னன்னா, நாங்கள் அதிகப்படியாக இன்னும் ஹைட்ரோ கார்பன் எடுப்போம், நிலக்கரியை வந்து எடுப்போம். அப்போ தெர்மல் பவர் ஸ்டேஷன் சார்ந்திருக்கக்கூடிய ஃபாசில் ஃபியூயல் சார்ந்திருக்கக்கூடிய பொருளாதாரத்தை இன்னும் நாங்கள் அதிகப்படுத்துவோம்னு சொல்கிறாங்க. இன்றைக்கி உக்ரைன் போருமே இதை அதிகரித்து செஞ்சிருக்கு.
ம். ம்.
அப்போ இந்த மிடில் ஈஸ்டில் நடக்கக்கூடிய போராக இருந்தாலும் சரி, உக்ரைன் போராக இருந்தாலும் திருப்பியும் ஆயில் அண்ட் கேஸ் சார்ந்து இருக்கக்கூடிய, நிலக்கரி சார்ந்து இருக்கக்கூடிய, ஃபாசில் ஃபியூயல் சார்ந்து இருக்கக்கூடிய பொருளாதாரத்தை நோக்கி தான் உலக நாடுகள் தள்ளுகிறது. இது உலகளவில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு சவால். ஸோ இது நம்மளை வந்து பின்னோக்கி தான் அழைத்து கொண்டு இருக்குது. ஸோ உலகளவில் இருக்கக்கூடிய சினாரியோன்னு பார்த்தீங்கன்னா ஃபாசில் ஃபியூயல் சேர்ந்து இருக்கக்கூடிய ஒரு எக்கனாமிக்ஸாக தான் இருக்குது.
ம். இப்போ இந்த அமெரிக்கா சார்ந்து இப்போ யூரோப்பியன் யூனியனோ இல்லை மற்ற இங்கிலாந்து, யூகே போன்ற நாடுகளோ இப்போ அதை நோக்கி நகர்றாங்களா? இப்போ அவங்க தான் வந்து இதுக்கான மாற்ற விஷயங்கள்லாம் பேசுகிறாங்க, முன்வைக்கிறாங்க. இப்போ அவங்களாச்சும் நகர்றாங்களா அதிலிருந்து?
அவங்க செய்கிறாங்க. யூரோப்பியன் யூனியன் பொறுத்த வரைக்கும் 2050ஆம் ஆண்டுக்குள்ள நெட் கார்பன் ஜீரோ நாங்கள் வந்துருவோம்னு சொல்லியிருக்காங்க. இன்னும் சொல்லப்போனால் கார்பனுக்கு அவங்க டேக்ஸ் விதிக்கிறாங்க. கார்பன் எமிஷன்ஸ்க்கு வந்து 2036ஆம் ஆண்டில் அது அமலுக்கு வந்துடும்.
ம்.
அதாவது இப்போ இந்தியாவில் வந்து நீங்கள் ஸ்டீலை வந்து ஏற்றுமதி செய்யணும் வைங்களேன். அப்போ நீங்கள் அந்த இரும்பை உற்பத்தி செய்வதற்கு எந்த அளவுக்கு கார்பன் எமிட் ஆயிருக்கோ அதுக்கு அவங்க டேக்ஸ் போடுவோன்னு சொல்கிறாங்க.
ம்.
கார்பன் டேக்ஸ் அப்படிங்கிறதுக்கு அவங்க போயிருக்காங்க. அப்போ எந்த பொருளை அவர்கள் இறக்குமதி செய்தாலும் அதற்கு வந்து கார்பன் டேக்ஸ் வந்து நாங்கள் போடுவோம். அப்போ என்ன பண்ணுறாங்கன்னா மறைமுகமாக மற்ற நாடுகள் எல்லாமே இந்த கார்பன் எமிஷன் குறைப்பதற்கான அழுத்தத்தை வந்து ஐரோப்பிய நாடுகள் செய்கிறாங்க.
ம்.
பொருளாதாரத்திலும் சரி, தொழில்நுட்ப ரீதியாகவும் சரி, அவர்கள் வந்து இன்றைக்கி வந்து ரினியூவல் எனர்ஜி நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கிறார்கள்.
ம்.
ஸோ ஐரோப்பிய யூனியன் வந்து இந்த மாற்றத்தை முன்னெடுக்கிறாங்க, யூகே இந்த மாற்றத்தை முன்னெடுத்து செஞ்சுட்டு இருக்காங்க. இன்னும் சொல்லப்போனால் அங்கே இருக்கிற நிறைய நாடுகள் வந்து பார்த்திங்கன்னா படிப்படியாக தெர்மல் பவர் ஸ்டேஷனும் முற்றிலுமாக நீக்கிவிட்டு வருகிறார்கள்.
ம்.
ஸோ கம்ப்ளீட்லி ரினியூவல் நோக்கி அவர்கள் நகர்ந்து கொண்டிருக்கிறார்கள்.
இந்தியா எந்த நாட்டினுடைய மாடலை பார்த்து இங்கே வந்து அந்த ரினியூவபிள் எனர்ஜி சார்ந்த விஷயங்களை கொண்டு வரணும்னு நினைக்குது? அதுக்கான திட்டங்கள் அப்படி ஏதோ கம்பேரிசனாக வருதா?
இல்லை, அப்படி எதுவும் கம்பேரிசன். இந்தியா வந்து நீங்கள் யூனிக்கான விஷயம். இங்கே வந்து கிட்டத்தட்ட வந்து நமக்கு வந்து 140 கோடி மக்கள் இருக்காங்க. அப்போ இவ்வளோ மக்களுக்கும் வேலை வாய்ப்பு நீங்கள் கொடுக்கணும். இதில் இருக்கக்கூடிய இண்டஸ்ட்ரிக்கான விஷயங்களை நீங்கள் செய்ய வேண்டிய ஒரு தேவை இருக்குது. அப்போ நமக்கு அதிகமான சவால் இருக்குது. அப்போ அந்த இடத்துல தான் கிளைமேட்டிக் ஜஸ்டிஸ் அண்ட் என்விரான்மெண்ட் ஜஸ்டிஸை நீங்கள் வந்து கொண்டு வர தேவை. அப்போ அத்தியாவசிய தேவையை பூர்த்தி செய்யணும், எல்லாருக்கும் மின்சாரத்தை கொடுக்க வேண்டும், அது ரினியூவல் எனர்ஜி நீங்கள் கொடுக்கணும். இந்த சவால் அப்படிங்கிறது நமக்கு இருக்குது. அப்போ இது நமக்கு யூனிக்கான ரோட் மாடல் தான் நீங்கள் டெவலப் பண்ணணும். மற்ற நாடுகளிலிருந்து நீங்கள் தொழில்நுட்பத்தை வாங்கிக் கொள்ளலாம், ஃபண்டு வாங்கிக்கொள்ளலாம், டெக்னாலஜி வாங்கிக்கொள்ளலாம், ஐடியாஸ் வந்து எடுத்துக்கலாம். ஆனால் இந்தியாவுக்கென்று பிரத்யேகமான ஒரு கொள்கை திட்டம் வகுக்கப்பட வேண்டும்.
ம்.
அது இது நாள் வரைக்கும் இல்லை.
ஓகே.
நம்மகிட்ட இருக்க மிகப்பெரிய ஒரு பிரச்சனை அது என்னென்னா, கிளைமேட் ஆக்ஷன் பிளான் அப்படிங்கிறது 2011 கொண்டு வந்தது இருக்கு இல்லைங்களா? ஜெயராம் ரமேஷ் அவர்கள் மினிஸ்டர் ஆஃப் என்விரான்மெண்ட் ஃபாரஸ்ட்டில் இருக்கும்போது அப்போ கொண்டு வந்தாங்க. காங்கிரஸ் பீரியடில் கொண்டு வந்த அந்த கிளைமேட் ஆக்ஷன் பிளான் தான் இன்னைக்கு வரைக்கும் இருக்குது.
ம்.
2021 நம்ம என்டிசியை வந்து அனௌன்ஸ் பண்ணோம், நேஷனல் டிட்டர்மின் கான்ட்ரிபியூஷன் அப்படிங்கிறது. அதில் மேலே கூட இந்த பொருளாதார ரீதியாக இந்த மாற்றத்தை எப்படி செய்யணும், நம்ம கோல் மட்டும் தான் வச்சுருக்கோம்.
ஓகே. அதாவது மாநாடுகள் நடைபெறும்போது போய் பேசுகிறாங்களே தவிர்த்து கோல் செட் பண்ணலங்கிறீங்க.
2000 கோல்ஸ்னா என்ன சொல்கிறேன்னா, 2050க்குள்ளே நீங்கள் வந்து 500 கிகாவாட்ஸ்க்கு வந்து ரினியூவபிள் எனர்ஜி கொண்டு வரேன்னு சொல்கிறீங்க.
ம் ம்
ஆனால் இந்த டிரான்சிஷன் எப்படி செய்ய போகிறீங்க, மக்களுடைய வாழ்வியல் ஏற்படும் பாதிப்புகளை நாம் எப்படி எதிர்கொள்ள போகிறோம் அப்படிங்கிறது பட்ஜெட்லேயோ இல்லை நம்ம ஆர்பிஐனுடைய ரிப்போர்ட்ஸ்லையோ இல்லை எக்கனாமிக் சர்வே ரிப்போர்ட்ஸில் அது பிரதிபலிக்கவில்லை.
ம் ம்
கடந்த பட்ஜெட்டில் வந்து என்ன சொன்னாங்கன்னா, நீங்கள் ரினியூவபிள் எனர்ஜி மாற்று சார்ந்து போக வேண்டும் என்றால் அதற்கு இவ்வளோ செலவினங்கள் ஆகும் அப்படிங்கிற ஒரு கணக்கு மட்டும் தான் சொன்னாங்களே ஒழிய, இது எப்படி நாங்கள் சாத்தியப்படுத்த போகிறோம், லைவ்லிஹுட் இஷ்யூஸை எப்படி நாங்கள் பார்க்க போகிறோம், மக்களுடைய வாழ்வாதாரத்தை நாங்கள் எப்படி மேம்படுத்த போகிறோம், மக்களுடைய வேலைவாய்ப்பை நாங்கள் எப்படி உறுதி செய்ய போகிறோம் என்பதற்கான திட்டமிடுதல் அப்படிங்களா.
ம் ம். சரி, போகிறோம்.
அப்போ இந்த டிரான்சிஷன் இருக்கு இல்லைங்களா, அதற்கான ரோட் மேப் இருக்கான்னு கேட்டிங்கன்னா இல்லை.
இப்போ மற்ற நாடுகள் இந்த டிரான்சிஷனில் வந்து அந்த வேலைவாய்ப்பு உறுதி செய்கிறாங்களா? அப்போது அது
ஆமாம், மற்றவங்க அவங்களுக்கு பாப்புலேஷன் ரொம்ப கம்மியாக இருக்குது, ஏற்கனவே அட்வான்ஸ்டாக இருக்கிறாங்க, அவங்களான தொழில்நுட்ப ரீதியாக இருக்கக்கூடியது இருக்குது.
கம்மியாக இருக்கு. இருக்காங்க. ஓ.
ஸோ யூரோப்பில் அது வந்து பாசிபிளான விஷயமாக இருக்குது. அப்போ இந்தியாவுக்கு மிகப்பெரிய சவால் இருக்குது. ஏன்னா இந்தியாவில் இருக்கக்கூடிய பெரும்பான்மையான மக்கள் கிட்டத்தட்ட 80% மக்கள் வந்து அன்ஆர்கனைஸ்ட் செக்டரில் தான் இருக்காங்க.
ம் ம்.
ஸோ அப்போ நமக்கு அந்த சவால் இருக்கு இல்லைங்களா. அப்போ இந்தியாவினுடைய இந்த பூர்வீக தன்மையை புரிந்து கொண்டு அதற்கேற்ற மாதிரி நம்ம எக்கனாமிக்கல் மாடல் உருவாக்க வேண்டிய தேவை இருக்குல்ல.
ஓகே.
அந்த மாடல் உருவாக்குவது அப்படிங்கிறது இன்னும் போதாமைகள் நிறையவே இருக்குது.
இறுதியாக ஒரு கொஸ்டின் சுருக்கமாக, குறிப்பிட்ட ப்ரைவேட்டு நோக்கி இந்த நிலக்கரி சார்ந்த விஷயங்கள்லாம் நகரும்போது அது எந்த அளவுக்கு இன்னும் சிக்கலாக மாறுது அதிலிருந்து வெளியே வர்றதுக்கு? அப்போ
அது இன்னும் அதிக சிக்கலாக இருக்குது. இன்னும் என்னன்னா, இதை தனியார்மயமாக்க இப்போ இந்தியாவில் இருக்கக்கூடிய நிலக்கரி சார்ந்து இருக்கக்கூடிய நிறுவனங்களை வந்து தனியார்மயமாக்குவதற்கான போக்கு தான் இருக்குது. நீங்கள் சோலார்லையும் இதே பிரச்சனை தான், அதையும் தனியார்ட்ட வந்து கொடுக்குறாங்க. ஸோ அப்போ என்னென்னா, நீங்கள் தனியார்மயமாக்குவது அப்படிங்கிறது என்ன ஆகுதுன்னா, லாபத்தை மட்டுமே மையமாக வைத்து இயங்கக்கூடாது. அப்போ மக்கள் நலம் அங்கே வெல்ஃபேர் அப்படிங்கிறது போயிடுச்சு. அப்போ நிலக்கரியாக இருந்தாலும் சரி, ரினியூவபிள் எனர்ஜியாக இருந்தாலும் சரி, ரெண்டுமே லாபத்துக்கான தொழில்நுட்பங்கள் இண்டஸ்ட்ரியாக பார்க்கின்ற போது மக்களுடைய வேலை வாய்ப்பு, மக்களுடைய பொருளாதார மேம்பாடு, மக்களுடைய லைவ்லிஹுட் அப்படிங்கிறது அந்த இடத்துல அடிபட்டு போயிருது. ஸோ வெல்ஃபேர் சார்ந்து இருக்கக்கூடிய பார்வை அந்த இடத்துல இல்லாமல் தான் இருக்குது.
ஓகே, பார்க்கலாம் சார். நிலக்கரியினோட பயன்பாடு எந்த அளவுக்கு இருக்குது, வேலைவாய்ப்பு எந்த அளவுக்கு அதிகபட்சமாக மற்ற நாடுகளை ஒப்பிடும்போது இருக்குது அப்படிங்கிறத விவரிச்சிங்க. அதிலிருந்து வெளியேறதுக்கான ரோட் மேப் வந்து என்ன அப்படிங்கிறத ஒரு மிக முக்கியமான கேள்வியாக முன்வைக்கிறீங்க. அரங்கு வந்து பல்வேறு விஷயங்களை பகிர்ந்தமைக்கு ரொம்ப நன்றி சார்.
நன்றி.
நேயர்களே, மீண்டும் ஒரு நிகழ்ச்சியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.